திண்டுக்கல்லில் திருமணமான பெண் வேறு ஒருவருடன் சென்றதால் அவரின் இரு குழந்தைகளுடன் பாட்டி உட்பட நான்கு பேர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வழி தவறி சென்ற ஒருவரால் ஒரு குடும்பத்தில் மூன்று தலைமுறை பெண்கள் தங்களது உயிரை மாய்த்துக் கொண்டதன் பகீர் பின்னணி என்ன?
திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம் அருகே சின்னக்குழிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் காளீஸ்வரி. இவருடைய மகள் இருபத்தி எட்டு வயதான பவித்ராவுக்கு ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு பிரபாகரன் என்பவருடன் திருமணம் நடைபெற்றுள்ளது. இந்த தம்பதிக்கு ஏழு மற்றும் ஐந்து வயதில் இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தனர். இந்த நிலையில் கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பவித்ரா தனது கணவரை பிரிந்திருக்கிறார். பின்னர் தன்னுடைய இரண்டு குழந்தைகளுடன் தன்னுடைய தாயார் வீட்டில் தஞ்சமடைந்திருக்கிறார் பவித்ரா. அங்கு அறுபத்தைந்து வயதான தன்னுடைய பாட்டி செல்லம்மாள், தாயார் காளீஸ்வரி மற்றும் இரண்டு குழந்தைகளுடன் பவித்ரா ஒன்றாக வசித்து வந்துள்ளார். இப்படிப்பட்ட சூழலில்தான் பள்ளப்பட்டியைச் சேர்ந்த கட்டுமான தொழிலாளர் ஒருவருடன் பவித்ராவுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. தன்னுடைய குடும்பத்தினருக்கு தெரியாமல் வீட்டை விட்டு வெளியேறிய பவித்ரா தனது ரகசிய காதலனுடன் சென்றதாகவும் கூறப்படுகிறது. பவித்ரா தன்னுடைய இரண்டு குழந்தைகளை பற்றி கவலைப்படாமல் அவர்களை பரிதவிக்க விட்டு சென்றதால் அவருடைய பாட்டியும் தாயாரும் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். மேலும் ஊர்க்காரர்கள் கேள்வி கேட்டால் என்ன சொல்வது என்று தெரியாமல் திகைத்து போயிருக்கின்றனர். ஒரு கட்டத்தில் அவமானம் என கருதி விபரீத முடிவெடுக்கும் நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றனர். இதையடுத்து பவித்ராவின் தாயார் காளீஸ்வரி தனது பேத்திகளுடன் தற்கொலை செய்ய முடிவு செய்ததாக தெரிகிறது. அப்போது மூதாட்டி செல்லம்மாளும், நீங்கெல்லாம் செத்து போன பிறகு நான் மட்டும் இந்த வயசான காலத்தில் வாழ்ந்து என்னத்தை பண்ண போறேன் என கூறி கண்ணீர் வடித்திருக்கிறார். இதையடுத்து இரண்டு பிஞ்சு குழந்தைகளை பாட்டியும் கொள்ளு பாட்டியும் சேர்ந்து கொலை செய்திருக்கிறார்கள். பின்னர் பாட்டிகள் இருவரும் வீட்டிலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து தகவலறிந்த இடையக்கோட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து நான்கு பேரின் உடல்களையும் கைப்பற்றினர். தொடர்ந்து உடற்கூராய்வுக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு உடல்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. மேலும் நான்கு பேரின் மரணம் குறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். திருமணமான பெண் வேறு ஒருவருடன் சென்றதால் அவரின் இரண்டு குழந்தைகளையும் கொலை செய்துவிட்டு அவர்களின் இரண்டு பாட்டிகளும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் ஒட்டன்சத்திரம் பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.